வணக்கம். இப்போ வந்து எக்கோட வந்து முருங்கைக்கீரை போட்டு முட்டை குழம்பு சூப்பராக செய்ய போகிறேன். பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு, அதாவது உருண்டை பண்ணி போடணும். அதனால அதை பொரிக்க தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிடுவேன். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும், அதுக்குள்ளே மாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் வேக வச்ச முட்டை 2 நல்லா மசிச்சு அதை போட்டுருவேன் அதில். அதோட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு அதை வந்து மசிச்சு வச்சுருக்கேன், வேக வச்சு அதையும் போட்டுருவேன். அதுக்கப்புறம் கடலை மாவு, கடலை பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு வரும், அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டுருவேன். எங்கிட்ட முட்டை உருண்டை குழம்பு இது. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை மெயின் ஐட்டம் இதுதான், முட்டை உருண்டை குழம்பு, முருங்கைக்கீரை உருண்டை குழம்பு. அதுக்கு வந்து முருங்கைக்கீரை நல்லா அலசி இதை போட்டுருவேன். அதோட பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு இடித்தது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுருவேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து சீரகம் மிளகு ரெண்டும் சேர்ந்த தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து. தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இதை உப்பு மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். இதில் வந்து முருங்கைக்கீரை தவிர முருங்கைக்கீரையும் வெங்காயமும் தான் போட்டிருக்கோம் அப்படியே பச்சையாக. மற்றது வந்து எல்லாமே உருளைக்கிழங்கு, கடலைப்பருப்புலாம் கடலைப்பருப்பு அரைச்சி வச்சு உருளைக்கிழங்கு, முட்டை அதை வந்து நல்லா மசிச்சு வச்சுருக்கோம் வேக வச்சு. அதனால் உருண்டையை வந்து ரொம்ப நேரம் வைக்க வேண்டியதில்லை. எண்ணெயில் போட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் அதுக்குள்ளே எடுத்துடணும். நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிடணும். கையில் நல்லா பிசைஞ்சிடணும் உங்களுக்கு. அப்போ தான் எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டி வரும் பாருங்க.
இப்போ முருங்கைக்கீரையை வந்து தனியாக சாப்பிட்றதுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம். அதனால் இந்த மாதிரி நம்ம டேஸ்ட்டாக செஞ்சோம்னா எல்லாருக்குமே வீட்டில் நல்லா சாப்பிடுவாங்க எல்லாருமே. எப்பவுமே வந்து ஒரே மாதிரியாக செஞ்சால் போர் அடிக்கும். பொரியல், கூட்டு, அது அந்த மாதிரி ஏதாவது செஞ்சோம்னா கொஞ்சம் போர் அடிக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக கொஞ்சம் நம்ம செஞ்சு கொடுத்தாலும் நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு உருண்டையை உருட்டி போட்டுடலாம். தண்ணி எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் மீடியம் சைஸ்க்கு, ரொம்ப பெருசாகவும் இல்லாமல், அப்போ தான் வந்து உள்ளே நம்மளுக்கு வேகும். மீடியம் சைஸ்க்கு உருண்டையை தட்டி இதில் போட்டுடலாம். நல்லா சிம்மில் வச்சிடறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த உருண்டையை வந்து நம்ம அப்படியே ஸ்நாக்ஸாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த குழம்புல போடுறதுனால இது முட்டை முருங்கைக்கீரை உருண்டை குழம்பு. நம்ம இந்த உருண்டையை எடுத்து நம்ம ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்கலாம். உப்பு கரெக்டாக பார்த்துட்டு, உங்களுக்கு வந்து காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா நம்ம குழம்பு சேர்க்கறதுனால, குழம்புல போடுறதுனால கொஞ்சம் காரம் வந்து கம்மியாக போட்டு இது பண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து தனியாகவே உருண்டையாக சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் வந்து இதில் கொஞ்சம் காஞ்ச மிளகா, இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு குழம்பு இது. நீங்கள் வந்து சீக்கிரம் ரெடி பண்ணி சீக்கிரம் பண்ணிடலாம். நம்ம எல்லாம் வேக வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா குழம்பு சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். எல்லாமே இதுலேயே ஒன்றாவே போட்டுறேன். கொஞ்சம் கருகாமல் சீக்கிரம் எடுத்துடணும். நம்ம வந்து குழம்புல போடும்போது அது வெந்து போயிடும். இதுக்கே வெந்துடும். அது பொரிச்சு எடுக்கிறப்ப ரொம்ப அதனால வந்து ரொம்ப நேரம் வைக்க வேண்டியது இல்லை. முருங்கைக்கீரை எப்படியாவது உள்ளே சேர்க்கணும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நமக்கு வீட்டில் எல்லாருமே ஈஸியாக சாப்பிடுவாங்க. எந்த இதில் முருங்கைக்கீரை நம்ம போட்டு சேர்த்து சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்சிச்சு. இப்போ இதை வந்து பிரட்டி எடுக்க வேண்டியது.
ஓரளவுக்கு ஒரு பக்கம் நல்லாவே வெந்திருக்கு. ஸோ வந்து அது இதே சமயம் புட்டு போகக்கூடாது, இப்போ கிளறக்கூடாது, விடாமல் இருக்கணும். கொஞ்சம் எண்ணெயில் நம்ம இப்படி பண்ணும்போதே வந்து அது உருண்டு நல்லா அப்படியே வெந்துடும். எண்ணெய் வெந்து வரட்டும். எப்போவுமே முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் எடுத்துடலாம். ஸ்நாக்ஸ்க்கு நம்ம இதை எடுத்து வச்சு 2 சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பிடணும். ஆனால் ஆறுனா வந்து டேஸ்ட் மாறி போயிடும். நல்லா சூடாக மழை டைமில் நல்லா சூடாக இதே மாதிரி கொண்டு கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க நல்லா அட்டகாசமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து நம்ம முருங்கைக்கீரை அடை இதெல்லாமே வந்து நம்ம வெயில் நேரத்தில் சாப்பிட்றத விட நல்ல மழை டைமில் சூடாக இந்த அடை, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை வடை, இதெல்லாம் வந்து நீங்கள் மழை டைமில் போட்டு கொடுத்தீங்கன்னா நமக்கே வந்து சூப்பராக நமக்கே நல்லா சாப்பிடுவோம். போடும்போதே நம்மளும் சாப்பிடுவோம். வீட்டில் உள்ளவங்களும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூடாக சாப்பிட்றப்ப தான் அதனுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதை நம்ம நல்லா வந்து ரொம்ப அப்படியே பொங்கி வருது. இது உருண்டை வர அளவுக்கு ரொம்ப வேக தேவையில்லை. அப்புறம் குழம்புல போடுறப்ப நம்ம வந்து நல்லா இதாயிரும். மீடியம் சைஸ்க்கு உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உருண்டை ரெடி பண்ணுங்க.
நல்லா வாசனை சூப்பராக இருக்குது பொரிக்கிறப்பயே. இந்த உருண்டை குழம்பு வந்து இன்னொரு மாதிரி செய்யலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் புட்டா மாதிரி வந்துருச்சு, கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கணும். நான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டேன், அதனால அப்படி வருது. நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஒரு அஞ்சு அஞ்சு அப்படி போடுங்க. இன்னொரு மெத்தடில் செய்யலான்னா வந்து என்ன செய்யணும், ஆவியில் வேக வச்சிடணும். ஆவியில் வேக வச்சுட்டு நீங்கள் வந்து இதே மாதிரி குழம்ப ரெடி பண்ணிவிட்டு அந்த ஆவியில் வேகினதை எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதிலே ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து போட்டது வந்து கொஞ்சம் அப்படியே அதுலேயே இந்த நான் நிறைய போட்டதுனால வந்து அதில் கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. குழம்பு ரெடி பண்ணும்போது சரியாக வந்துடும். இருந்தாலும் அதை எடுத்துடுறேன். கருகி போயிடும் குழம்பு தாளிக்கிறப்ப, அதனால் வந்து எடுத்துருவேன். அப்புறம் கடைசியாக இதை போட்டுடலாம். அதில் குழம்போட சேர்த்து போட்டுக்கலாம். நீங்கள் வந்து நல்ல அகலமான கடாய் வச்சு ஒன்றோட ஒன்று இது பண்ணாமல் பொரிச்சிடுங்க. நான் ரொம்ப அவசரத்தில் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டேன். இப்படி போடும்போது எடுக்கும்போது எல்லாம் கொஞ்சம் உடஞ்சி வந்துடுச்சு. பாருங்க, இதில் வந்து எண்ணெயை கொஞ்சம் வடிச்சிடலாம். எண்ணெய் நிறைய இருக்குது, அதனால் கொஞ்சம் வடிச்சிடறேன் அந்த எண்ணெயை. இந்த அளவுக்கு பொரிக்க தேவையான எண்ணெய் மட்டும் அதில் வச்சுருக்கேன். இப்போ ரெடி பண்ணிடலாம் பாருங்கள். இதில் வந்து 2 பிரிஞ்சி இலை, சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, அதோட ஒரு பச்சை மிளகா கீர்ந்தது, ஒரு பச்சை மிளகா. இன்னும் பாருங்கள், இது வந்து வெங்காயம் தக்காளி, இதை வந்து பச்சையாகவே அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவேன். அதோட வந்து இடித்த இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதங்கிட்டோம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதங்கிடணும்.
இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அதில் கொஞ்சம் உருண்டையில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால நீங்கள் எவ்வளோ குழம்பு கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் இந்த மிளகாய் தூள் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, குழம்பு மிளகாய் தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு. இப்போது இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிட்டு தண்ணியை சேர்த்துடலாம். குழம்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக வைக்க வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு கொதி வரட்டும். நம்ம அந்த ஒரு கொதி வந்த உடனே இந்த உருண்டையை போட்டுடலாம். இது வந்து நீங்கள் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக ரெடி பண்ணிக்கோங்க, பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு. இல்லைன்னா வந்து நீங்கள் இட்லி தோசை அதுக்கு வேணும்னா கொஞ்சம் வந்து திக்காக பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வந்து அந்த தேங்காய் அரைக்கும் போது கொஞ்சம் வந்து தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி அதில் ஊற்றிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை கிடைக்கிறப்ப இந்த மாதிரி உருண்டை, வடை, அடை, அப்புறம் வந்து வேறு என்ன செய்யலாம், அதில் மெயினாக அடை நான் சாப்பிட்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறப்ப. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறப்ப நீங்கள் கூட்டு பொரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். இருந்தாலும் அந்த ஐட்டம் போர் அடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் வடை இதெல்லாம் வந்து நல்லா நிறைய கிடைக்கிறப்ப முருங்கைக்கீரை நல்லா வடையை கட்டி சூப்பராக சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே வடை செஞ்சுருக்கேன் நான், அதனால் இது செய்யலை இந்த உருண்டை குழம்பு, அதனால செஞ்சேன். வந்து இதில் வந்து என்னென்ன போட்டிருக்குன்னு மறுபடியும் சொல்கிறேன். முட்டை வேக வச்ச முட்டை, உருளைக்கிழங்கு வேக வச்சது, அதுக்கப்புறம் கடலை பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு அதையும் வந்து நல்லா வடை பதத்துக்கு ஆட்டி அதை ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லை, ரொம்ப நைஸாகவும் இல்லை, ஓரளவுக்கு மீடியமான அளவுக்கு அதை வச்சுட்டு அதோடு சேர்த்து முருங்கைக்கீரை, இஞ்சி பூண்டு இடித்தது, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், அப்புறம் கரம் மசாலா, உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதை போட்டு தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணி அதை உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி இடையில பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது கொதி வந்த உடனே நம்ம இதை போட்டுடலாம். இப்போ ஒரு கொதி வந்தால் போதும். என்கிட்ட நல்லா பச்சை வாசனை நல்லா வதக்கியாச்சு.
இப்போ கொதி வர மாதிரி இருக்குது. இப்போ வந்து இதில் இதை போட்டுருவோம். கொதி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த உருண்டை இதில் போட்டுருவோம். இந்த அகலமான பாத்திரத்தில் போட்டு விடுங்க. நான் அவசரப்பட்டு இதில் போட்டதுனால எல்லாம் கொஞ்சம் பாதி அப்படியே தூளாக வந்துருச்சு. நல்ல அகலமான பாத்திரம், அதுவும் இந்த பாத்திரமா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விடுங்க. அப்போதான் உருண்டையே நல்லா வரும். இப்போ இந்த தூளையும் வந்து இதில் போட்டுடுறேன். குழம்போட சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். குழம்பு ஒரு கொதி வரட்டும். இதில் வந்து வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். கடைசி அந்த தேங்காய் ஊற்றி இறக்கிடுவேன். நல்லா நல்லா வாசனை நல்லா வருது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஏற்கனவே எல்லாம் வெந்ததுனால இந்த ஒரு கொதி போதும். இதில் வந்து தேங்காய் விட்டுருவேன். நான் வந்து குழம்புக்கு சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றதுனால கொஞ்சம் தண்ணியாக இந்த மாதிரி வச்சுருக்கேன் தேங்காவை. நீங்கள் வந்து குருமா, அது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதாங்க கொஞ்சம் கெட்டியாக பதத்தில் அரைச்சிக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் குழம்பு. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் போதும். கருவேப்பிலை மேலே கருவேப்பிலை போட்டுருவேன். நல்லா கொதிக்குது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லியை மேலே தூவிடுறேன். பாருங்க, முட்டை முருங்கைக்கீரை உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா கமகமான வாசனை சூப்பராக வருது. செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
ரொம்ப மசாலா பொருள் அவ்வளோவா சேர்க்கல, இந்த தாளிப்புக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் கரம் மசாலாவை வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு உருண்டையில் சேர்த்தேன், அவ்வளோதான். சூப்பராக இருக்குது வாசனை. ஒரு பதம் ஓரளவுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, கெட்டியாகவும் இல்லை. நீங்கள் இந்த இதில் இருக்கும்போது கூட நீங்கள் இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டேஜில் குழம்பு இருக்க போகிறது பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.